தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பாக எழுச்சிமிகு வேலை நிறுத்தத்தை நடத்துவதன் ஒரு பகுதியாக அனைத்து மாவட்டங்களும் எழுத்துயிரோடு களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்துடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், அனைத்து ஆசிரியர் அமைப்புகளுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், அரசு அலுவலர்கள், அரசு ஊழியர் சங்கத்துடைய பொறுப்பாளர்கள், இன்னும் கூடுதலாக குறிப்பாக அடாது மழை பெய்தாலும் உணர்ச்சி பூர்வமாக உணர்வோடு களத்தில் வந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர் ஆசிரியர் பெருமக்களை உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகச்சிறந்த ஒரு வலுவான உணர்ச்சிமிக்க போராட்டம் தெளிவாக நடந்து கொண்டிருக்கின்றது. நண்பர்களே, பத்தாம் தேதி நம்முடைய பிரச்சார இயக்கம் துவங்கும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் எழுச்சிமிகு பிரச்சாரம் நடந்ததிலிருந்தே போராட்டம் வெற்றியடையும் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நண்பர்களே, எல்லோருமே பல்வேறு கோரிக்கைகளை பற்றி அறிந்தவர்கள் தான். ஆனால் ஒரு ஒரு ஒன்று இரண்டு வரலாற்று பூர்வமாக இந்த அரசுக்கு சில நினைவூட்ட வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு ஜாக்டோஜியோவுக்கு உண்டு. அதே போல இன்றைக்கு இவ்வளவு பெரிய பேரமைப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அலுவலகத்திற்கும் பள்ளிக்கும் சென்றக்கூடிய ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் சில வரலாற்றை பாடம் புகட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். நண்பர்களே, நாம் இன்றைக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு உரிமைகளும் சலுகைகளும் பல்வேறு தியாகங்களை உயிர் தியாகம் பெற்று அடி வாங்கி மிதிபட்டு வாங்கியிருக்கிறோம் என்ற வரலாற்றை முதல்ல நாம எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் மிசாவில் கைதானவர் என்று ஒரு பெருமையோடு இன்றைக்கு வரலாற்றை பற்றி பேசுவார்கள். நான் உண்மையிலே அவங்களை பாராட்டுறோம். மிசா என்பது ஒரு மிகப்பெரிய கொடூரமான சட்டம் தான். அதே நேரத்தில் நாங்களும் எஸ்மா டெஸ்மா அனைத்தையும் எதிர்கொண்டவர்களால் இன்றைக்கு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம். நண்பர்களே, புதுக்கோட்டையில் சாரதா என்ற ஆசிரியை படுகொலை செய்யப்பட்டு அந்த சிறையில் இறந்து அந்த இறப்பின் தியாகத்திலிருந்து இன்றைக்கு ஊதியம் பெற்றிருக்கின்றோம். யாரும் தயவுடைய கருணையால தயவாலோ யாரும் ஊதியம் கொடுக்கவில்லை. சேலத்தில் கருப்பன் என்ற ஆசிரியர் சிறையில் இறந்து இந்த ஊதியத்தை இன்றைக்கு நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். யாருடைய ஆட்சி அதிகாரத்தின் தயவால் கிடைக்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, எம்ஜிஆர் சொன்னா இந்த தமிழ்நாட்டுல மக்கள் திலகம் தன்னால கூடுவான். இப்ப தன்னால தானா கூடுற கூட்டம் தற்கொலையா போயிட்டு இருக்கு, அது வேற. மக்கள் திலகம் கூடும் பொழுது மக்கள், ஏழை எளிய மக்கள், வயதானவர்கள் தன்னால கூடுனா அவரே எதிர்த்து ஜாக்டி என்ற பேரமைப்பு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி ஒரு மாத காலம் தீபாவளிக்கு கூட சிறையிலிருந்து போராடிய பேரமைப்பு ஜாக்டி பேரமைப்பு. நண்பர்களே, அதே போல எண்பத்தி ஒன்பதில் பி சி அலெக்சாண்டர் என்ற கவர்னர் இருக்கும் போது ஆட்சி அதிகாரத்தில் ஓட்டுக்காக சில பேர் நடவடிக்கைகளை கொஞ்சம் பின்வாங்குவாங்க. ஆனா கவர்னர்கள் அப்படி அல்ல, அவங்களுக்கு ஓட்டு தேவையில்லை, அவங்களுக்கு அதிகாரம் என்பதுதான் மேலோங்கி நிற்கும். எங்கெல்லாம் ஆட்சி அதிகாரம் சரியில்லையோ கவர்னர் ஆட்சி அமல்படுத்துவது என்பது ஏற்கனவே வரலாறு. அந்த பி சி அலெக்சாண்டர் கவர்னராக இருக்கும் பொழுதுதான் சென்னையில் பல லட்ச அரசு ஊழியர் ஆசிரியர்கள் மவுண்ட் ரோட்டில் திரண்டு குதிரைக்காலில் மிதிபட்டு துப்பாக்கி குண்டுகளுக்கு கண்ணீர் போர்வைகளுக்கு இடைப்பட்டுதான் மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை பி சி அலெக்சாண்டர் நேரு ஸ்டேடியத்தில் அறிவித்தார் என்ற வரலாற்றை இந்த முதலமைச்சர்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் எதுவும் அன்றைக்கு இல்லாத காலத்தில், ஆசிரியர் என்று சொன்னால் கைது செய்த காலத்தில் மஞ்சப்பையை எடுத்துக்கொண்டு கையிலே கட்டிக்கிட்டு விவசாயிகளை போல பாமர ஜனத்தை போல சென்னைக்கு சென்று போராடிய வரலாற்று வாரிசுகள் தான் நாங்கள் என்பதை உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, அதை விட தமிழ்நாட்டில் இரும்பு பெண்மணி என்று எல்லாராலும் அழைக்கப்பட்டு கட்சியில் இரவு மந்திரியாக படுத்தவர்கள் காலையில் எந்திரி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அதிகார மமதையோடு ஆட்சி நடத்திய ஜெயலலிதாவை எதிர்த்து போரிட்டு வென்றவர்கள் ஜாக்டோ ஜியோ என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி மூணு போராட்டம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் நாம் அறிவித்தோம், அவர்கள் நடத்தினார்கள். போராட்டத்தை இரண்டாயிரத்தி மூணில் ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை அறிவித்தது ஜூலை மூணாம் தேதி என்று. ஆனா மதிப்புமிகு மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஜூலை இரண்டாம் தேதியே போராட்டத்தை துவக்கி வைத்து வாழ்த்து சொல்லிவிட்டார்கள். அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணிட்டா எல்லாரையும். ஒரு மாத காலம் தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேரை ஒரே கையத்தில் டிஸ்மிஸ் செய்த அந்த மமதை கொண்ட அந்த முதலமைச்சரை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கிய வரலாறு இந்த ஜாக்டோ ஜியோவுக்கு உண்டு. பகை பிடிப்போம் பணி பிடிப்போம் என்று புரசுர வெளியிட்டு ஊர் ஊராக சென்று ஓட்டு கேட்டோம். நண்பர்களே, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவருக்கு நான் என்ன சொல்றேன்னா, இந்த வரலாற்றை எல்லாம் தெரிந்து கொண்டவராக நீங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க இன்றைக்கு கட்சியில அறிவு திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எதுக்கு நடத்துறீங்க? அந்த கட்சியினுடைய வரலாற்றை சொல்லி எதிர்காலத்தில் இளைஞர்களை கட்சிக்கு கொண்டு வருவதற்கு. நாங்களும் எங்க வரலாற்றை ஆசிரியருக்கும் அரசு ஊழியர்களுக்கும் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம்.
என்றாவது ஒரு நாள் உங்களை வீதியில் வந்து நிறுத்துவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசுக்கு எப்படி பாடம் போட்டுறோமோ. இன்னொரு விஷயம், ஊரே ஒண்ணு சேர்ந்து கூடி போர்க்களத்தில் நிற்கும் போது ஏதோ இந்த பிடில் வாய்ச்சிட்டு இருந்தா பாருங்க, அது மாதிரி பள்ளியில் சென்று இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்களுக்கும் பல்வேறு ஆசிரியர்களுக்கும் அரசு அலுவலருக்கும் ஒரு எச்சரிக்கை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். உங்களுக்கு போராட்ட களத்தில் இருப்பவர்கள் பாடம் புகட்டுவார்கள். நாளைக்கு பள்ளியில் அவர்களை வைத்துத்தான் நீங்க வேலை வாங்க வேண்டும், அலுவலகத்தில் அவர்களை வைத்துத்தான் நீங்க வேலை வாங்க வேண்டும். நீங்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்ட நீங்கள் கற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் நாளை பள்ளிக்கு செல்லும் போது. நண்பர்களே, போராட்ட களத்தில் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு சரண்டர் வேண்டாம் ஒருத்தர் சொன்னார், எனக்கு சரண்டரே வேண்டாம், நான் இப்ப வேணாலும் எழுதித்தாரே அப்படின்னு சொன்னாங்க. முதல் பேச்சில் சரண்டர் வாங்கிட்டாங்க. நண்பர்களே, சரண்டர் எங்களுக்கு டிஏ வேண்டாம் என்று வீராப்பு பேசியவர்கள் டிஏ தன்னாலே ஏறுது இப்போ. நண்பர்களே, நாம் இன்றைக்கு அதையும் தாண்டித்தான் தொண்ணூறு சதவீதம் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களை எல்லாம் வணங்குகிறோம். இந்த ஜாக்டோஜியோ பேரமைப்பு உங்களை புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் சில ஆசிரியர்களும் அரசு ஊழியரும் அறியாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுப்பவராக இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் சமூகத்தில் ஒரு ஒருத்தனுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது அல்லது நம்மளுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் பொழுது களத்துக்கு வர வேண்டும் என்று மாணவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் இந்த வரலாற்றை மாணவர்களுக்கும் கூட இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கின்றோம். கடைசியாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். மத்திய ஆள நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு எதிராக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து உங்களை காலித்ததற்கு தந்திருக்கின்றார்கள். உங்களோடு இன்றைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இன்றைக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்றார்கள். நண்பர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தெளிவாக ஒரு அறிக்கை விட்டார். முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்தார். ஜாக்டோஜியுடைய கோரிக்கை நீங்க நிறைவேற்றவில்லை சொன்னால் அவரிடமிருந்து நீங்கள் ஓட்டை எதிர்பார்க்க முடியாது என்று அறிவித்த பிறகும் நீங்கள் இன்றைக்கும் அதிகாமல் இருந்தால் உங்களுக்கு ஆபத்து, எதிரிகளை அதிகமாக உருவாக்கிக் கொள்ளாதீர்கள் என்பதை வேண்டுகோளாக வைக்கின்றோம். கூட்டணி கட்சிகள் என்பது உங்களுக்கு ஆதரவு என்றாலும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் உணர்வுகளையும் கொண்டவர்கள் ஆசிரியர்களாக இருப்பாங்க, அரசு ஊழியர்களாக இருப்பாங்க. அப்ப கூட்டணி கட்சிகளை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஜாக்டோஜியோ என்ற கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மதிக்காமல் இன்னும் தெனாவட்டாக இருந்தால் உங்களுக்கு பாடம் கட்டி ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறக்குவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். அப்படி ஒரு பழிச்சொல் வந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கின்ற ஒன்னே ஒன்று சொல்றேன். ஒரு நண்பர் ஒருத்தர் போட்டிருக்காரு, இந்த அதிகாரியுடைய நடவடிக்கையால் இந்த போராட்டம் நடக்குது என்று ஒருத்தர் போட்டிருக்காரு. அதிகாரியுடைய நடவடிக்கையால் இன்றைக்கு போராட்டம் என்று ஒரு தலைவர் போட்டிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், நீ நலத்திட்டம் கொடுக்கணும்னா அதிகாரிக்கு யோசனை சொல்லி இதை செய்யும் சொல்றீல்ல, ஒரு டிரான்ஸ்பர் பத்து லட்சம் வாங்கி கொடுத்தா இந்த ஆர்டரை போட்டு கொடு, மினிஸ்டர் ஆபீஸ் கொண்டு வா ஆர்டரை அப்படின்னு வாங்குறீல்ல, இதுக்கு மட்டும் ஏன் நீ அதிகாரியை கேட்கிற? அப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் கமிஷனுக்கும் லஞ்ச ஊழலுக்கும் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தும் போது பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுப்பதற்கு மட்டும் அதிகாரிகளை காரணம் காட்டுவது அபத்தமானது என்பதை புரிந்து கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ஜாக்டோஜியுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் இன்னும் ஓரிரு நாளில் ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அதில் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை எதிர்த்து எதிர்நோக்கி செல்லும். அதில் பள்ளிக்கு சென்றவரை இழுத்து வருவோம், அலுவலகத்துக்கு சென்றவரை இழுத்து வருவோம், ஆட்சியில் இருப்பவர்களை களத்துக்கு கொண்டு வருவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.